என்ன நிஷா, என்ன கொழுப்பி பூ- பூசுறியா மூஞ்சில?
நான் ஃபர்ஸ்ட்ல ஸ்டிக்கு போடுவேன்டா, இதை போடுவேன், இதை போட்டு பவுடர் போடுவேன்.
ம்
அதுக்காக எப்பயுமே இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் அது மாதிரி போடுவேன்.
ம் நீ உலகத்திலேயே அழகு நீ தானே நினச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆ. ஆமா, உலகத்துல அழகி நான் தான்.
உனக்கு நீ
எனக்கு நான் தான் அழகி. என்ன மத்தவன்னா யாரும் அழகின்னு சொல்ல மாட்டேன்.
அப்போ எனக்கு எனக்கு
நீ ஒரு அழகு சூத்து மாதிரி இருக்குது உன் மூஞ்ச பார்த்தா.
ஏ வேணாம் டிக்கி அக்கா. என்ன உன் பெடக்ஸு பழைய அம்பாசிடர் டிக்கி மாதிரி இருக்கு.
ஆ, ஏன் பட்டாக்ஸ்லாம் அழகா தான் இருக்குது. என்ன நிறைய பேர் அதான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அப்படியா?
ம் ம்.
அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல
வாய்ப்பு கொடுக்கணும்.
டிக்கியில் உட்கார்றதுக்கு?
நான் என்ன துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
என்னது?
கோழி உள்ள வந்துச்சு.
கோழி தானே? கொக்கரக்கோ கோ.
மூடிக்கிட்டு சும்மா கம்முன்னு இருடா. ஒன்றும் முடியல, என்ன பண்ணுங்கிற உனக்கு மாமான்னு இருக்குது பாருங்க.
என்னால் முடியல நிஷா, உன்னை பார்த்ததுலேருந்து.
ம். உனக்கு என்ன பார்த்தா தான் எந்திரிக்குமா, வேற எல்லாரையும் பார்த்தா எந்திரிக்குமா?
உன்னை பார்த்தா தான் டங்குன்னு எந்திரிக்கும்.
என்ன அது வீடியோ போடுறதுக்கு எந்திரிப்பியா?
அதை தான் சொல்ல வந்தேன்.
ஏ,
உஸ்ஸு உஸ்ஸு சொல்லு.
நீ கம்முன்னு மூடிக்கிட்டு புடிச்சிட்டே இரு, சரியா?
ஆ
ஆ ஆ அதை விட்டு நொய் நொயின்னு இது பண்ணாத. எதுக்கு
உன் பக்கத்தில் பாரு, கொக்கரக்கோ பக்கத்துலேயே வந்துருச்சு.
வந்துச்சுங்க?
நல்லா இருக்கு கொக்கரக்கோ. ஆக மொத்தத்தில் நீ மேக்கப் போட்டு
இரு, லிப்ஸ்டிக்லாம் போடணும்ல.
லிப்புக்கு கிஸ் கொடுக்கணுமா?
யாருக்கு கிஸ் கொடுக்கணும்? கிஸ் கொடுக்கறதெல்லாம் எவனுமே கிடையாது.
நான் வந்து நான்
எவனேச்சும் நல்லா அழகானவெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்துட்டு இருக்க, எவனை love பண்ணலான்னு சொல்லிட்டு.
ம் ஆ ஆ
சரியா? நல்லா வசதியாகவும் வேணும். அழகு இருந்தால் மட்டும் போராது, வசதி வேணும். ஆ ஆ உன்ன மாதிரிலாம் ஒருத்தவங்க நான் சுற்றிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் என் பொழப்பு.
அதை விட எனக்கு என்ன தெரியுமா தோணுது? இல்லை இல்லை,
பாரு, அணிலாம் தனியாக கார் வாங்கி வச்சு அழகாக ஓட்டுது. அது மாதிரி நல்லா கார் வச்சவங்களாம் நல்லா வசதியான தான் கல்யாணம் பண்ண போகிறேன்.
அப்போ ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம் ம். எங்கே போனாலும் கார்லேயே கூப்பிட்டு போகணும், கார்லேயே கூப்பிட்டு வரணும், எல்லாமே அவங்களே பார்த்துக்கணும்.
உன்னும் இல்லை இல்லை, உன்னோட நல்ல இல்லை இல்லை உன்னோட எதுவும் எதிர்பார்க்காத கிராமத்து பொண்ணுங்க நிறைய இருக்குது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பெற்றுக்கிச்சுன்னா நம்மளை தவிர்த்து வேறு யாருக்கிட்டையும் பேசாது. அந்த பொண்ணாக பார்த்து நான் கட்டிக்கிட்டு போகிறேன். சரியா? ஐயோ சாமி, நல்ல வேளை உன்னை நான் கல்யாணம் பண்ணல, அது வரல சந்தோஷம்.
ஏய், என்ன ஆனா ஒண்ணு எனக்கு கேவலமா சொல்ற, மூஞ்சி மேலே குத்துவேன். ம்.
பின்ன என்ன, கோடீஸ்வரன்ல வெறும் பையன் கூட உன்னை வந்து கட்டிக்க மாட்டான். உன்னை பற்றி தெரிஞ்சது நானாக தான் இருக்கிறேன் முழுசா.
டேய், மரியாதை கெட்டு போச்சு.
சத்தியமாக சொல்கிறேன், இந்த உலகத்திலே முழுசா இந்த அஞ்சு வருஷத்தில் நீ யார், எப்படி, என்ன என்ன எப்படிங்கிறதெல்லாம் வந்து முழுசாக தெரிஞ்சு கரைச்சி குடித்தவன் இந்த சேலமணி.
ஏய்
அதை பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கோ. தயவுசெய்து ந நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. அதுவும் பொருள் எடுத்துகிட்டு போங்க. இந்த ஜீவனை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நம்பி வந்தீங்க.
டேய், வாயை உடைச்சிரும் ஒழுங்கா, வாய் ரொம்ப நீளுது.
என்ன உண்மை சொன்ன. ஓகே நண்பர்களே, இந்த மூஞ்சி ஓவராக ஆகுது, நான் இதோட முடிக்கிறேன்.